வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி முருகன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சார்ந்தரும். எம்பெருமான் கருணை முருகன் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்து வரிசைப்படி பாடல் 689 அயிலொத்து எழும் என தூங்கும் திருமயிலை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடியிலும் திருமயிலமர் பெருமான் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா பெண்ணாசையால் அழிந்து விடாமல் உன் ஆசையால் அழியாத பதத்தை பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர் மீது உள்ள மயக்கர பாடப்பெற்ற பாடல். தனன தனதன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். அயிலொத்து எழும் இரு விழியாலே அமுதொத்திடும் அருமொழியாலே சைலத்தெழு துணை மலையாலே தடையுற்று அடியனும் அடிவேனோ கைலைப்பதி அரண் முருகோனே கடல் அக்கரை திரை அருகே சூழ் மயிலை பதிதன் உறைவோனே மகிமைக்கடியவர் பெருமாளே. இப்போ அயில் ஒத்து எழும் இரு விழியாலே வேல் நிகர்த்து எழுந்துள்ள இரண்டு கண்களாலும் அமுது ஒத்திடும் அருமொழியாலே மலைக்கு இணையாக, அதாவது அமுதத்துக்கு ஒப்பான அருமை பேச்சாலும் சைலத்து எழு துணை முலையாலே மலைக்கு இணையாக எழுந்துள்ள இரண்டு கொங்கைகளாலும் தடையுற்று அடியனும் அடிவேனோ வாழ்க்கை தடை உண்டு அடியேனும் இறந்து விடுவேனோ கைலைப்பதி அரண் முருகோனே கைலைப்பதியில் விற்றிருக்கும் சிவபெருமானுடைய குழந்தையே கடல் அக்கறை திரை அருகே சூழ் கடலுடைய கரையும் அலையும் சமீபத்தில் சூழ்ந்துள்ள மயிலைப்பதியின் உறைவோனே மயிலை நகரில் வீற்றிருந்தருளும் பெருமாளே மகிமைக்கு அடியவர் பெருமாளே பெருமை பொருந்தி அடியவர் பெருமாளே அல்லது உன் பெருமைக்கு அடியவர் யாரோ அவர்தம் பெருமாளே தடைவுற்று அடியனும் அடிவேனோ அப்படின்னு கேட்கிறார். இப்போ இந்த இடத்துல முருகோனேங்கிறார். கைலைப்பதி அரண் முருகோனே. முருகோனேன்னா இந்த இடத்துல குழந்தையேங்கிற சிறப்பு பொருளை வந்திருக்கு. சிவகாமி பத்தினியின் முருகோனேம்பார் திருப்பூர்ல. அடுத்தது காசிபர்க்கு நேய முருகா வெஞ்சிரை செய்த முருகோவாம்பார் கந்தபுராணத்தில். அது மாதிரி மகிமைக்கடியவர் பெருமாள், மகிமையுடைய உருவு மயக்கத்தினால் அப்படி வந்திருக்கு. மிக அற்புதமான சின்ன பாட்டாக இருந்தாலும் பல ஒப்பற்ற கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல். அயில் ஒத்து எழும் இரு வெளியார். அயில்னா வேல், கூர்மை, அழகு, உண்ணுதல். கூர்மை பொருந்திய வேலை போன்று பெண்களின் கண்கள் அமைந்திருக்கும். வேல் என்னும் ஞான சக்தி அஞ்ஞானம் ஆகிய இருளை ஒழித்து அருள் ஒளியை ஆன்மாவில் பரப்புவது. அதுபோல ஆடவரின் உள்ளத்தில் மக்குள்ள அறியாமையை போக்கி அறிவை நிறைய செய்வது பெண்களின் கண்கள். பார்வையாலேயே ஆடவரை நெறிப்படுத்தக்கூடியவை பெண்களின் கண்கள். இது இறைவன் படைப்புள்ள அதிசயம். இரு நோக்கு இவள் உன்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு வன்று அந்நோய்க்கு மருந்துபார் வள்ளுவர். பெண்களின் கண் பார்வையால் இன்பம் துன்பம் ரெண்டு விளையும். துன்பமாகிய நோயை உண்டாக்குவதும் அந்த நோய்க்கு மருந்தாக அமைவதும் கண்களே. என்ன இறைவன் படைப்புள்ள அதிசயத்தை என்ன சொல்றது? பொதுவாக பெண்களின் பார்வையானது ஆடவருக்கு காமமயக்கத்தை உண்டாக்கி பின்னர் அந்த காமமயக்கத்தை தீர்ப்பதாக அமையும். தண்ணீர் பீழை தவிராது ஒழுகும் கண்ணை பார்த்து கழுநீர் திங்கள் சடையோன் திருவருள் இல்லாரும்பார் பட்டினத்தடிகள்.
ஆனால் அருளாளருக்கு அந்த கண்கள் தெய்வத்தன்மையோடு தோன்றுமா. திருமயிலில் திருஞான சம்பந்த பெருமான் இறையருளால் எலும்பை பெண்ணாக்கினார். அப்படி உருவாகி வந்த பூம்பாவின் கண்கள் எப்படி விளங்கின? சேக்கிழார் பாடல், மன்னிய மன்னியின் செய்ய வளர்வொளி மேனியாள் தன் கண்ணினை வனப்பு காணில் காமவரு வதனத்திங்கள் தன்னழி விருந்த ஜோதி வெள்ளத்தில் தகைவின் நீள ஒள்நிற கரிய செய்ய கயல் இரண்டு ஒத்து உலாவுங்கிறது. கடைந்தெடுத்த மாணிக்கத்தை விடவும் செம்மையான ஒளி பொருந்திய மேனை கொண்ட பூம்பாவையின் இரண்டு கண்களின் அழகானது அழகுமிக்க முகமான சந்திரன் குளிர்ந்த கதிர்கள் விரிந்த நிலவொளியான வெள்ளத்தில் தடுக்கப்படாத நீளமுடைய ஒள்ளிய நிறமும் கருமையும் செம்மையும் கலந்த இரண்டு கயல் மீன்களைப் போன்று உலாவினங்கிறார். அடுத்தது அமுது ஒத்திடும் மறுமொழியால். பெண்களின் சொல்லானது அமுதம் போல இனிமை தரும். அமுது தன்னை உண்டாருக்கு நன்மை செய்யும். அதுபோல அருளையே கருதி இருக்கும் பெண்களின் சொல்லானது அதை கேட்டவருக்கு நன்மையே செய்யத்தக்கது. ஆனால் பொருளையே கருதி இருக்கும் பெண்களின் சொல்லானது இன்பம் தருவது போல தோன்றி பின்னர் துன்பத்தை தரும். அவரது சொற்களால் ஆன்மாவின் வாழ்க்கை பயணமான தடைப்பற்றும். சைலத்து எழு துணை முடியாது. சைலம்னா மலை, மலைப்பத்திருவதால மலை. பெண்களின் முனைகள் மலை போல பருத்து கண்டாரை மலையை வைப்பது, அதை சொல்றார். அடுத்தது காம வேட்கை. அதை பற்றி நிறைய படிச்சிருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். அதை வெல்றதுக்கு வடிவேல் கடவுளுடைய திருவருள் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும். அதை சொல்றாரு. தடைவுற்று அடியனும் வடிவேலும் பெறுதற்கரிய இந்த உடம்பை பெற்றது பெறுதற்கரிய பிரானாகிய இறைவன் திருவடியை வழிபட்டு பெறுதற்கரிய பேராகிய வீடு பெற்று அடைவதற்கு தான். அதை பெறாதவர்கள் எல்லாம் பெறுதற்குரிய உடம்பினை பெற்றிருந்தும் பெறுவதற்கரிய பேற்று இழந்தவர்கள் தான். அரிதருது மானிடராய் பெருத்தல் அரிதுனா அவ்வை பாட்டியார். பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிராணி பேணார் பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கரிய ஓர் பேரிழந்தாரேங்கிறார். அடுத்தது காமமயக்கத்தால் பெறுதற்கரிய பேற்றை இழந்து வாழ்க்கை வெறுமையாகி பெருநோய்கள் மிக நலிய பேர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்க நேரும் என்பதால தடைவுற்று அடியனும் மடிவேனோன்னு அருளார் அடியார். கலகவெளி அந்த பாட்டில் சொன்னார், மாயாக்கை தனையும் அருணாளையும் அவத்திலே போக்கு தலையர்வீலேனே நிற்க நீ தீட்சை தர வேணும்பர். அடியவர்கள் எப்போதும் இறைவன் திருவடியை மறவாதிருக்கும் தன்மையுடையவர்கள். இந்த நிலையை அவர்கள் ஆண்டவனிடம் வேண்டி பெறுபவர்கள். மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்று மறவாக வேண்டும்ங்கிறார் காரைக்கால் அம்மையார். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன் அடி என் மனத்தை வழுவாது இருக்க வரந்தல் வேண்டும்ங்கிறார் அப்பர். அதனால பெருமானே, தேவர் மனிதர் விலங்கு பறவை ஊர்வன நிர்வாண தாவரம் இந்த ஏழுவை பிறப்பில் எந்த பிரிவிலும் அடியர் பிறக்க தயார். அது பற்றி எனக்கு கவலை இல்லை. ஒருவேளை பிறமாம் வந்தால் வரட்டும், இம்மையிலும் மறுமையிலும் இன்பமே வருவதாயினும் வரட்டும், அல்லது துன்பம் வந்தாலும் சரி, அது பற்றியும் கவலை இல்லை. சிறந்த வாழ்வு வந்தாலும் வரட்டும், பொல்லாத வறுமை வந்தாலும் வரட்டும். ஏன் ஆனால் எல்லோரும் என்னை நன்கு மதிப்பதாயினும் மதிக்கணும். அல்லது சென்ற சென்ற இடமெல்லாம் கல்லை விட்டு எரிந்து கருப்பு கொடி காட்டி வராதே திரும்பி போன அவமதி அவமதி புரிந்தாலும் புரியட்டும், உயர்வும் தாழ்வும் கலந்துள்ள இந்த உலகத்தில் மற்ற எது வந்தாலும் வரட்டும், எது போனாலும் போகட்டும், இறைவனே எனக்கு இதில் எந்த கவலையும் இல்லை, ஒரே ஒரு வரத்தை உன்பால் யாசிக்கிறேன். என்ன? உனது ரெண்டு சரணார விந்தங்களையும் சிறியன் மறவாமல் இருக்கின்ற மனம் ஒன்று மட்டும் வேண்டும். அந்த வரத்தை வழங்கி அருளுங்கிறார் வடலூர் வள்ளல். என்ன ஒரு அழகிய வரம் சார். இந்த நாரதருடைய கதை பலரும் சொல்லியிருக்கேன். முருகப்பெருமானை வேண்டி தவம் புரிந்தார். முருகவேள் முன் தோன்றி என்ன வர வேண்டும்னார். நாரதர் வந்து ஐயனே உன் திருவடி மறவாத மனம் வேண்டும்னார். முருகன் அந்த வரத்தை நல்கிட்டு இன்னும் ஏதாவது வரம் கேள் தர்றேனார். நாரதர் உடனே என்ன கேட்டார்? பெருமானே, உமது திருவடி மறவாத மனத்தை உமது திருவருளால் பெற்ற நான் அந்த மனத்தால் இன்னொரு வரத்தை கேட்கின்ற கெட்ட புத்தி வராமல் இருக்குன்னார். என்ன ஒரு உயர்ந்த சிந்தனை வேண்டுகோள். ஒரு ஒரு உயர்ந்த தன்மை இருந்தால் அப்படி கேட்க முடியும். அப்படிப்பட்ட உயர்ந்த பெருமாள்கிட்ட கேட்கிறார், முருகா, பெண்ணாசையால் அழியாமல் உன்னாசையால் அழியாத பதத்தை பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாத்திரம் திருமயிலை அமர் பெருமாளின் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகன் கரோர குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சலம்.